அடியே. இந்த ஒரு பிறவியில் மாத்திரமல்ல, எழுவகை பிறவியிலும் அடியேன் அடியாரது அடியாருக்கும் அடியேனாவே.
சுந்தரா, முறைப்படி நீ இவர்களை பணிந்து இங்கு வீற்றிருக்கும் அடியார்களை வணங்கி இவர்களது சிறப்பை பொருள் செறிந்த பாக்களால் பாடுவாயாக.
எம்பிரானே, அடியேன் அறிவிலும் ஏழை, இவ்வடியார்களோ பெரும் புகழ் செல்வர்கள். இவர்களது அளவு கடங்காத சிறப்பை வரலாற்றை எளியேன் எங்கனம் அறிவேன், எவ்வாறு பாடுவேன்?
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று தொடங்கி பாடுக.
ஆஹா!
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவ.